இதுக்கப்புறம் தான் கதை கொஞ்சம் சூடு பிடிக்க போகுதோ பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோண ஆரம்பிக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, ஏற்கனவே நல்லா போயிட்டு இருந்த கதையில் இப்போ புது புது திருப்பங்கள்லாம் கொண்டு வந்து சில பேருக்கு ஒத்து வந்தாலும் ஒத்து வராட்டியும் இப்போ சுகன்யாங்கிற ஒரு கதாபாத்திரத்தை கொண்டு வந்து வீட்டுக்குள்ளேயே ஒரு வில்லி அப்படின்னு ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயில் லைட்டாக கொஞ்சம் வில்ல வேலைகள் செஞ்சாங்க. ஆனால் பெரிய வில்லிலாம் கிடையாது. அவங்களே பல நேரங்களில் தன்னை காப்பாற்றிக்கிறதுலேயே அவங்க தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே அப்படிலாம் கிடையாது. சுகன்யா முழு வில்லி தான். எந்த நேரத்தில் எப்படி நடந்துக்கணுங்கிறது தெரியுது. ப்ளஸ் வந்து பழனி வேலை நிம்மதியாக இருக்க விடாமல் காயப்படுத்தி கஷ்டப்படுத்தியாச்சும் இந்த வீட்டை விட்டு அந்த வீட்டுக்கு போய் பிஸ்னஸ் பண்ண வச்சிடலாம், பணத்தை வாங்கிடலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்க. அவங்களுடைய தனிப்பட்ட ஆங்கிளில் யோசிச்சா அவங்களுக்கு வந்து தன்னோட வாழ்க்கைன்னு யோசிக்கிறது சரி. ஆனால் வந்து இந்த பக்கம் பழனிவேல் இது ஒத்து வராத ஒரு கல்யாணத்தை பண்ணதுனால நடந்த விவகாரம் தான் எல்லாமே. ஸோ இந்த கூத்தெல்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அடுத்த கட்டமாக தான் வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டாக இப்போ போலீஸ் நேராக வீட்டுக்கே வந்து கதிர் இந்த பணத்தை எடுக்கலை, இந்த பணத்தை எடுத்த கண்ணன்ட்டு நாங்கள் இந்த பணத்தை கொஞ்சம் மீட்டுட்டோம், நகையை கொஞ்சம் மீட்டுட்டோம், இல்லை ஏதாவது விஷயத்தெல்லாம் சொல்லி சொன்னதுக்கு பிறகு என் புள்ள தான் நகையை திருடினா நீங்கள் அதெல்லாம் இல்லை, எவனோ கண்ணனா அவன் தான் நகையை திருடிட்டு போயிருக்கான், அதுக்குள்ளே ஏதோ வந்து ஓடி போகும்போது என் புள்ள நகையை திருடிட்டு போனான்னு அவ்வளோ பேச்சு பேசுனீங்கல்ல, என் புள்ள நல்லவன் பத்திரமாத்து தங்கம் அப்படின்னு தோளில் கை போட்டு சொல்கிற சம்பவங்கள்லாம் நடக்க போகுது. அப்போ இப்போ தான் டவுட் வரப்போகுது, எதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. இப்போ ஓகே, கதிரும் ராஜியும் சேர்ந்து ஓடி போனாங்க, ஒரே நாளில் பண நகையெல்லாம் காணோம், இவர் தான் எடுத்துருப்பார் நினச்சா அவர் இல்லை வேறு யாரோங்கிறாங்க. அது எல்லாரும் முன்னாடியே சொல்லியிருக்கலாம், சொல்லலை. அப்போ எந்த விஷயத்துக்கு தயங்கிட்டே இருந்தாங்க அப்படிங்கிற குழப்பம் முத்துவேல் சக்திவேலுக்கு வருதோ இல்லையோ சுகன்யாவுக்கு கண்டிப்பாக வரும். சுகன்யாவுக்கு ஏற்கனவே உங்க ரெண்டு பேரும் எலியும் புனையமாக இருந்ததும் தெரியும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விஷயத்தை தோண்டி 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 கண்டுபிடிச்சி கடைசியில் வந்து கோமதி செஞ்சு வச்ச கல்யாணம் தான் இதுங்கிற உண்மையை மட்டும் வெளில வாங்கிட்டா கோமதிக்கும் பாண்டியனுக்கும் இடையில ஒரு பெரிய விரிசல் அளவுக்கு, ஏன்னா வந்து என் பிள்ளையவே நான் வெறுக்கிற அளவுக்கு நீ வந்து எனக்கு ஒரு விஷயத்தை பண்ணிட்டு கமுக்கமாக இருந்திருக்க, நான் அவனை திட்டும் போது அடிக்கும் போது அவ்வளோ கஷ்டப்படுத்தும் போது இவ்வளோ மோசமான அம்மாவா நீ இருப்பியா அப்படின்னு வந்து கோவப்பட்டு பாண்டியன் பேசுகிற பேச்செல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. சுகன்யா கோமதி அண்ட் பாண்டியனை பிரித்து விடுறது, ஆனால் முத்துவேல் நம்ம தங்கச்சி நமக்கு நம்ம பொண்ணுக்காக தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இறங்கி வர்றதுன்னு சொல்லிட்டு ரெண்டு திருப்பங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு நடுவில் இந்த அரசி குமரவேல் கல்யாண ட்ராக் வேறு இருக்குது. அதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.